ஹரிஜன் சேவக் சங்கம் ஆரம்பித்தவர் யார்? மகாத்மா காந்தி. சத்திய சோதக் சமாஜம் ஆரம்பித்தவர் யார்? ஜோதிராவ் பூலே. சுயமரியாதை இயக்கம் ஆரம்பித்தவர் யார்? ஈவேரா பெரியார். நாராயண தர்ம பரிபாலன யோகம் ஆரம்பித்தவர் யார்? நாராயண குரு. அகில பாரதிய தலித் வர்த்தக சபை ஆரம்பித்தவர் யார்? அம்பேத்கர். சார்லஸ் வுட் அறிக்கை எந்த ஆண்டு? 1854. இரண்டாம் பர்மிய போர் எந்த ஆண்டு? 1852. சென்னை பல்கலைக்கழகம் நிறுவப்பட்ட ஆண்டு 1857. ஜாலியன் வாலாபாக் படுகொலை எந்த ஆண்டு? 1919. சுயராஜ் கட்சி தோற்றுவித்த ஆண்டு 1923. தண்டி யாத்திரை எந்த ஆண்டு நடந்தது? 1930.
பூனா ஒப்பந்தம் எந்த ஆண்டு? 1932. காந்தி இர்வின் ஒப்பந்தம் எந்த ஆண்டு?
காந்தி இர்வின் ஒப்பந்தம் எந்த ஆண்டு நடைபெற்றது?
1931.
1931. சர்க்கரை சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வந்தார்கள்?
சர்க்கரை சட்டம் கொண்டு வந்த ஆண்டு 1764.
1764. மறுமலர்ச்சியின் பிறப்பிடம் எது? இத்தாலி. சமய சீர்திருத்துவ மூல காரணமானவர் யார்? Martin Luther King. Vasco da Gama எந்த ஆண்டு கள்ளிக்கோட்டையை வந்து அடைந்தார்? 1498. சிப்பாய் புரட்சி முதலில் தோன்றிய இடம் பராக்பூர். கொழுப்பு தடவிய தோட்டாவை தொட மறுத்த முதல் வீரர் யார்? மங்கள் பாண்டே.